வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. நாளைய தினம் பார்த்திங்கன்னா தை பொங்கல். இந்த தை பொங்கல் அன்னைக்கு நம்ம பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எப்போ வருது அப்படிங்கிறத பற்றியும், செல்வம் பெருக தைப்பொங்கல் அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாடை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். தேவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆடி முதல் மார்கழி வரையிலான காலம் ஆறு மாத காலம் தட்சிணாயன காலம் அப்படின்னும் அது அவங்களுடைய இரவு பொழுதாகவும், தை முதல் ஆனி வரையிலான ஆறு மாத காலங்கள் பார்த்திங்கன்னா உத்தராயண காலம், அது அவங்களுடைய பகல் பொழுதாகவும் இருக்கும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தை மாதம் பூச நட்சத்திரம் கும்ப லக்னத்துல பிறக்குது. தை மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் தேவர்களுக்கு பார்த்திங்கன்னா உத்தராயண காலம் துவங்கிரும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல சூரிய பகவானுக்கு நம்ம நன்றி செலுத்த பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறோம். இது மாதிரி நம்ம வழிபாடு செய்யறப்ப சகலவிதமான சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த வருடம் தை மாதம் செவ்வாய்க்கிழமையானது பிறக்குது. செவ்வாய்க்கிழமையில நம்ம சுக்கிரஹோரையில பொங்கல் வைக்கிறது சுபயோக புண்ணிய பாக்கியங்களை நமக்கு கொண்டுட்டு வந்து தரும். சுக்கிரஹோரை செவ்வாய்க்கிழமையில எப்போ வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரையிலான காலமா இருக்கு. இந்த வருடம் இந்த நேரத்துல நம்ம பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தவிர பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் வைக்கலாம், பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் வைக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அடுத்தது செல்வம் பெருக நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாமா? இதுக்கு முன்னாடி பார்த்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாயங்கால வேளையில் நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு குபேரர் இல்லை மகாலட்சுமியோடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை மிக்க மலர்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு ரெண்டு மலர்கள் கட்டாயமாக நமக்கு தேவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி, இன்னொன்று மல்லிகைப்பூ. ரெண்டுமே நீங்கள் சம அளவில் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பூஜையை நீங்கள் தொடங்குறதுக்கு மகாலட்சுமி தாயார் இல்லை குபேரர் படத்துக்கு முன்னாடி குத்து விளக்கை வச்சு அந்த குத்து விளக்கில் ஐந்து முகம் இருக்கும் இல்லையா, அந்த ஐந்து முகத்துக்குமே திரி போட்டு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம். காலையில் நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சிருந்தாலும் சாயங்காலம் இந்த வழிபாடுக்காக நீங்கள் தனியாக செஞ்சு வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய பூவை உங்களுடைய கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஓம் குபேராய நமக அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொல்லி குத்து விளக்குல பூவை போடணும். ஒரு முறை நீங்கள் செவ்வரளி பூ போட்டீங்க அப்படின்னா அடுத்த முறை மல்லிகை பூ போடுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி இந்த முறையில் நீங்கள் பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு முறை மந்திரம் சொல்கிறப்போ பூவை மாற்றி மாற்றி போடுங்க. தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜையை அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு மூன்று நாட்களும் நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா நல்ல விசேஷமான பலன்களை நமக்கு தரும். இதை நீங்கள் தொடர்ந்து மூணு நாளும் செய்ய முடியல அப்படின்னாலும் ஒரே ஒரு நாள் மட்டுமாவது தவறாமல் செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்தின அந்த பூக்களை உடனே எடுத்து நம்ம வெளியில போடக்கூடாது.
அதை ஒரு இடத்துல பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பூலாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு எல்லாருமே இந்த பூஜையை செஞ்சு மகிழ்ச்சியோடும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் உங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாகியத்தையும் பெறணும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.